வர வர உன்னோட சமையல் செம டேஸ்ட் ஆயிட்டு இருக்குது.
உங்களுக்காக தான் யூடியூப்ல பார்த்து விதவிதமா செஞ்சிட்டு இருக்கேன். இந்தாங்க ரசம் கொஞ்சம் ஊத்திக்கங்க.
இருந்தாலும் உன்னோட கைப்பக்குவம் ரொம்ப அருமடி.
ஏங்க பணம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போங்க.
வேமா?
எங்க அப்பாவும் அம்மாவும் ஊர்ல இருந்து வர்றாங்க, கொஞ்சம் விதவிதமா செஞ்சு போடணும்.
ம் சரி சரி, கோயில் கொடுத்து போ.
ஒரிஜினல் நாட்டுக்கோழியில சதக்கறி மட்டும்தான் எங்க அப்பா சாப்பிடுவாரு. அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கணுங்க.
சரி, நம்ம பெருசுக்கு சோறு போட்டையா?
ஏங்க இனிமே உங்க அப்பாவுக்கு நீங்களே சாப்பாடு கொண்டு போய் கொடுங்க. நான் எதை போட்டு கொடுத்தாலும் என்ன குறை சொல்லிட்டே இருக்காங்க.
குறை சொல்லிட்டே இருக்கானா? ஏன் அந்த கிழவனுக்கு மூணு நேரமும் சுடுசோரா வாய் குழந்தைய கேக்குதா? போடுற தின்னோட்டு கிடக்க வேண்டியதான ஒரு மூலையில. இங்க பாரு, அந்த கிழவனுக்கு இப்ப போட்ட மாதிரி சுடுசோரெல்லாம் விதவிதமா கொட்டி போடாத. பழைய சோத்துல உப்பு போட்டு புளி தண்ணி ஊட்டி கரைச்சு கொடு போகுது, புரியுதா?
நானும் தினம் அந்த ஆளுக்கு அப்படிதாங்க கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அப்படியே கொண்டு கொடு. இந்த மாதிரி விதவிதமா சுடுசோறை கொண்டு கொடுத்து அந்த ஆளுக்கு வயித்துல புடிக்கிடுச்சுன்னா யாரு பாக்குறது? நம்மளால எல்லாம் பார்க்க முடியாது.
போகையில ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டு போங்க உங்க அப்பாவை, அப்பவாது அந்த ஆளுக்கு புத்தி வரட்டும்.
இனிமே அந்த ஆள் உன்னை என்ன குறை சொல்ல மாட்டேன். குடுக்கறது நோட்டு அமைதியா உட்காந்துருக்கான் பாரு. இப்ப பாரு அந்த ஆளு. மருமக உனக்கு சோறு போடுறது பெரிய விஷயம், இதுல அதுல சூத்த இதுல சூத்தின்னு குறைவா சொல்லிட்டு இருக்கிறே நீ. அவ என்ன கொண்டாந்து கொடுக்குறாலும் ஒழுங்கா சாப்பிட்டு கம்முன்னு உட்காந்துட்டு போகணும். இல்லைன்னா கை கால் உடச்சு போடுவேன், புரியுதா? இதே எனக்கு கடைசியா இருக்கணும் உன்னை இப்ப சொல்றது.
சொல்லுங்கப்பா.
ஏமா உன் மாமனார் நல்லா கவனிச்சுக்கமா.
ஏனுங்கப்பா?
அவருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தீனேத்தா அவர் உன்னை மனசார வாழ்த்துவாருமா. அப்பதான் உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்கு.
சரிங்கப்பா.
சொல்லுமா.
ஏங்க உங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஆப்பிள், முறுக்கு, கச்சாயம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
என்னடி திடீர்னு எங்க அப்பா மேல பாசம் வந்துருச்சு உனக்கு?
நம்ம வீட்டு பெரியவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க, நம்மள வாழ்த்துவாங்க. நானும் அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கேங்க. அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை நீங்களும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆஹ் சரி சரி, வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர வை.
மாமா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எல்லாமே நான் செஞ்சிருக்கேன்.
ஆமாங்கப்பா, அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குமோ, நீங்க எதெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்களோ அதெல்லாமே நான் கடையில வாங்கிட்டு வந்திருக்கிறேங்கப்பா.
நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க மாமா. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலுமே என்ன மன்னிச்சிருங்க மாமா. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் இனிமே பண்ணி தரேன்.
நானும் உங்களுக்கு இனிமே என்னென்னவெல்லாம் பிடிக்குதோ எல்லாமே வாங்கியாந்து கொடுக்குறேங்கப்பா.
நாங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஆமாங்கப்பா, ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா.